கொஞ்சம் க்ளோஸ் அப்படியே வந்துடுறேன். இந்த இடம் என்ன இடம்னு பார்த்தீங்கன்னா தீஞ்சோடை அப்படின்னு சொல்லுவாங்க. வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் நானும் வாடினேன் அப்படின்ற அந்த வார்த்தைக்கு ஏற்ப இங்கே மிகப்பெரிய, இந்த ஊரில் மிகப்பெரிய பஞ்சம் ரொம்ப வற்றி போன அந்த நேரத்தில் வள்ளலார் என்ன பண்ணாருன்னா ஒரு குச்சி எடுத்து இப்படி கிழிச்சு விட்டார். அந்த இடத்துல ஒரு ஊற்று உருவாகி அந்த ஊற்று தண்ணியாக மாறி அந்த ஊற்று நீர் வந்து இந்த குளத்துல ரம்பிட்டு இதுலேருந்து இந்த வயல்களுக்கு எல்லாமே போகிற அளவுக்கு இருக்குது. இந்த நீர் வந்து எப்பயுமே வற்றவே வற்றாது. இது வரைக்கும் அந்த அளவு குறைஞ்சதும் இல்லை, வற்றினதும் இல்லை. அப்படி ஒரு அற்புதம் பண்ணியிருக்காரு வள்ளலார் இந்த இடத்துல, இந்த ஊரில். இந்த தண்ணி வந்து ரொம்ப மூலிகை தண்ணியாக கருதப்படுது. ரொம்ப புனிதமான தண்ணியாக கருதப்படுது. ஓகே, வாங்க அதை நான் காமிக்கிறேன்.
போனாலே அதான்.
கால் நினைக்கூடாது.
கால் தான் நினைக்கணும்.
நினைக்கணுமா? லாஸ்ட் டைம் வந்தப்போ நினைக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க, ஏன்னா புனிதமான தண்ணி அப்படிங்கிறதுனால.
இல்லை, டஸ்ட்டாக இருக்குது ஒன்று வேறு. ஆனால் நம்மளோட இது பார்த்தீங்கன்னா காலில் தான் அந்த பாத சனிலாம் வந்து இதுவாகும்.
ஆ, அப்படியா?
கண்ட இடத்துல நம்ம இது பண்ணுவோம்ல,
அப்போ நல்லா நினச்சிக்கிறேன்.
டிஸ்டி கழிப்பாங்க இல்லையா?
ஆமாம்,
அப்படின்னும் போது அது நம்மக்கிட்ட தான் இருக்கும். இது புனிதமானது.
ஓகே.
நம்மளோட புனிதத்தை போக்குறதுக்கு தான் நம்ம இங்கே வரோம். பில்லி சூனியம் ஏவல்லாம் விட்றாங்கல்ல, காலடி மண்ணும் எடுக்கிறாங்க இல்லைன்னு சொல்கிறாங்கல்ல, அப்போ அதில் தானே லிங்க் ஆகுது.
ஆ ஆ ஆ ஆ ஆமாம், அப்போ நினைக்கிறது நல்லது. இது எவ்வளோ ஆழங்க இருக்கும்?
என்ன ஒரு ஆள் ஒன்றரை ஆள் ஓடை தானே, குளங்களாம்
அவ்வளோ இதாக இருக்கும். ஓடை தான். அங்கேருந்து ஸ்டார்ட் ஆகிட்டு இப்படியே போகுது இல்லையா?
இல்லை, இதோட கட் ஆகிடுச்சு.
இங்கேருந்து கட் ஆகிட்டு இப்படி போகுது.
அதான் இதுக்கு இன்னும் உள்ளே இருக்குது.
அப்படியா?
அந்தாண்ட ஸ்டார்ட் ஆகும்.
ஆ
ஆனால் மேலே வந்து எல்லாம் இது பண்ணிட்டாங்க.
ஆ ஆ நீ காலைல நினச்சிக்கோ, இங்கே வந்து நினச்சிக்கோ, விழுந்துரு போகிற.